திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. ஞானம் நிறைந்தவரே எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொதுநிலையினர் கடவுளை அனுதினமும் தேடும் ஞானத்தையும் கடவுளின் திருவுளம் அறிந்து செயல்படும் ஞானத்தையும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. உறவை தேடும் அன்பனே எம் அன்பு இறைவா, மனிதர்களோடும் படைப்புகளோடும் இயற்கையோடும் இனிய உறவை ஏற்படுத்திடவும் உறவு பிரிதல் வராதபடி காத்திடவும் தேவையான ஞானத்தை தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் வாழ விரும்பிய எம் அன்பு இறைவா, கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், அக்கம் பக்கத்தினர், சுற்றி வாழும் மக்கள், பங்கு சமூகம், பக்த சபைகள், அன்பியங்கள் அனைத்திலும் நிறைவான தியாக அன்பை பகிர்ந்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உறவு என்ற ஒன்றை உலகில் தேடி வந்த எம் அன்பு இறைவா, உறவுகளால் கைவிடப்பட்ட நிலையில் கவலையோடும் கண்ணீரோடும் வாழும் அனைத்து மக்களுக்கும் அன்பை பகிர்ந்திடவும் அவர்களது தேவைகளில் உடனிருந்து உதவிடவும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. உயிரான உறவே எம் அன்பு இறைவா, சொத்து சுகங்களுக்காக உடன் பிறப்புகளை அந்நியப்படுத்தி உலக போக்கின்படி தங்களை பெரியவர்களாக காட்டிக்கொள்ளும் சகோதரர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட உறவுகளை மேன்மைப்படுத்தி கடவுள் திருமுன் உத்தமர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.